ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு மிஷின் பார்த்தீங்கன்னா நூறு முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரில் நம்ம இன்றைக்கி டெலிவரி கொடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நூறு முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். இதெல்லாம் இப்போ டெஸ்டிங் ஓடிட்டு இருக்குது. ரெண்டு மிஷினு நூறு முட்டையில் உள்ளது. பாக்கி ரெண்டு மிஷினு பேக் பண்ணியிருக்கோம். மொத்தம் மூணு மிஷினு பேக்கிங் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு மிஷின் மட்டும் டெஸ்டிங் முடிஞ்சோடனே அடுத்து பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியரில் நம்ம அனுப்பிச்சி வைக்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக் ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஸ்டாக்கும் அவைலபிளாக இருக்கும். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே, வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you.